Vijay Kaveri யோட பேர் சூப்பர் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. Kaveri ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு போகும்போது மனசுக்குள்ளேயே நம்ம Vijay இதுக்கு மேலே நம்மளுக்கு இல்லை போல, நம்ம தான் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டோம், எப்படி நம்மளால Vijay விட்டு இருக்க முடியுங்கிறது தெரியல. அந்த வெண்ணிலா சொன்ன மாதிரியே என்னால் Vijay விட்டு இருக்க முடியாது தான், வேற வழி இல்லை, Vijay வந்து ஜெயிலிருந்து வெளியில எடுக்கிறதுக்கு இதுதான் ஒரு நல்ல சான்ஸ் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு அழுதுகிட்டே வீட்டுக்கு போகிறாங்க. சாரதா வந்துட்டு Kaveri பார்த்து, என்ன Kaveri நீ அடிக்கடி வெளியில போய்கிட்டு வந்துகிட்டு இருக்க, எனக்கு என்னமோ உன்னை பார்த்தா சந்தேகமாக தான் இருக்கு, அதுக்கும் மீறி நான் ஏதாவது கேட்டாலும் நீ உடனே என்ன சொல்லுவ, அப்பளம் பிஸ்னஸ் பத்தி நான் பேசுறதுக்காக போனோமா அப்படின்னு தான் சொல்லி சமாளிப்ப. Kaveri வந்து ரொம்பவே டல்லா இருக்கிறத கங்கா வந்து பார்த்துட்டு, என்ன Kaveri ஒரு மாதிரியாவே உட்காந்துருக்க, உன்னை பார்க்க எனக்கே மனசு கஷ்டமா இருக்குடி, அந்த Vijay எப்படியாவது வெளியில வந்துருவாருடி, அவரை பத்தி நீ எதுவும் நினைச்சிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காத. வெண்ணிலா பேசின விஷயம் வந்துட்டு அக்காட்ட சொல்லலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கும்போது கரெக்டா குமரன் வந்து Kaveri க்கு கால் பண்றாங்க. சொல்லுங்க மாமா, அந்த நம்பிராஜனை தேடி கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது குமரன் இருந்துகிட்டு, இல்ல Kaveri, இப்பதான் அவங்க ஒய்ஃபை பார்த்தேன், நான் கேட்டிருக்கேன், அவங்க ஒன்றும் சொல்ற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல Kaveri அப்படின்னு சொன்னதும் Kaveri இருந்துகிட்டு, மாமா விடாமுயற்சியா நீங்க கேட்டுக்கிட்டே இருங்க, கண்டிப்பா அவங்களுக்கும் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துரும் பாருங்களேன். நானுமே அவங்க கடைக்கு வந்தாங்களா, அவங்க பின்னாடியே நானும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே தான் போய்கிட்டு இருக்கிறேன், எப்படியும் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வாசலே நின்று எல்லாத்தையும் கேட்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி Kaveri நான் அப்புறம் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க. குமரன் போயிட்டு நம்பிராஜன் அவங்க ஒய்ஃப் கிட்ட, மேடம் மேடம் ப்ளீஸ் மேடம், தேவையில்லாம Vijay வந்து இப்ப ஜெயிலில் இருக்கிறாரு, அவரை வெளியில கொண்டுட்டு வரணும் அப்படின்னா நம்பிராஜன் சாரால மட்டும்தான் முடியும், வேற யாராலையும் முடியாது. ஏங்க எனக்கே அவர் எங்க போனாரு என்னன்னு இன்ன வரைக்கும் ஒண்ணுமே புரியல, சும்மா சும்மா என்னை கேட்டா மட்டும் எனக்கு என்ன தெரியுமா அப்படின்னு சொன்னதும், மேடம் உங்க காலில் கூட நான் விழுறதுக்கு ரெடியாக தான் மேடம் இருக்கேன், ப்ளீஸ் நம்பிராஜன் சார் எங்கன்னு மட்டும் சொல்லுங்க, மீதியெல்லாம் நான் அவர்கிட்ட போய் பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் நம்பிராஜன் ஒய்ஃப் வந்து மனசுக்குள்ளேயே இந்த தம்பி வந்து பார்த்தாவே ரொம்பவே பாவமா இருக்கு, நம்ம எங்க இருக்கிறாருன்னு மட்டும் சொல்லிட்டா மட்டும் அந்த பையன் போய் எல்லாத்தையும் பார்த்துப்பான்ல அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு எங்க இருக்கிறாருன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உண்மை சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் குமரனுக்கு வந்து பயங்கர சந்தோஷம். மேடம் மேடம் ரொம்பவே thanks madam, நீங்க சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்கல, இது போதும், இதுக்கு மேல நான் நம்பிராஜன் சார்கிட்டே பார்த்து பேசிக்கிறேன். குமரனும் அங்கிருந்து நம்பிராஜனை தேடி போறாங்க. அங்க இருக்கிறத பார்த்துக்கிட்டு நம்பிராஜன் கிட்ட போயிட்டு, சார் நான் கேட்கறதுக்கு எல்லாத்துக்கும் நீங்க உண்மை சொல்லுங்க, ஆமா வெண்ணிலா வந்து ஹாஸ்பிட்டல்ல தானே இருக்கா, எதுக்காக நீங்க இங்க வந்து தலைமறைவா இருக்கிறீங்க? தம்பி என்கிட்ட எதையுமே கேட்காத, தயவு செய்து இங்க இருந்து கிளம்பிடு, அந்த பசுபதி ஏற்கனவே என்னை வந்து மிரட்டிட்டு இருக்காரு, நான் ஏதாவது உண்மை சொல்லிட்டேன் அப்படின்னா என்னோட ஃபேமிலியே உயிரோட விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி என்னை மிரட்டியிருக்காரு, அதனால என்னை தயவு செய்து விட்டுறியா அப்படின்னு சொல்லும் போது குமரன் இருந்துகிட்டு, சார் நீங்க இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணும்போது அந்த Vijay வந்து எந்த ஒரு தப்புமே பண்ணல சார், அவர் வந்து இன்னைக்கு ஜெயிலில் இருக்கிறாரு, நீங்க வந்து உண்மை சொன்னா மட்டும்தான் அவர் வந்து ஜெயில இருந்து வெளியில எடுக்க முடியும். தம்பி ப்ளீஸ் தம்பி, என்ன எல்லாம் கூப்பிடாத, நான்லாம் வரவே மாட்டேன், யாருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, என் குடும்பத்தை நான் வந்து சேஃபா பாத்துக்கணும் இல்லையா? அந்த டைம்ல குமரன் வந்துட்டு, சார் நீங்க போலீஸ் கிட்ட உண்மை எல்லாத்தையுமே சொல்லுங்க, நாங்க இருக்கோம், உங்களை எப்படியாவது சேஃபா திருப்பி கூட்டிட்டு வந்து திண்டுக்கல்லையே விட்டுருவோம், உங்க ஃபேமிலிக்கு எந்த ஒரு அஃபெக்டும் ஆகாது, என்னைய நம்புங்க சார் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கேட்குறாங்க. வெண்ணிலா அவங்க மாமா வந்து மனசுக்குள்ளேயே, ஒருவேளை நம்ம எல்லாம் உண்மை சொல்லிடலாமா, அந்த Vijay தம்பி நம்மளுக்காக எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு, சரிப்பா தம்பி நான் உன் கூட கிளம்பி வரேன், என்ன உண்மையோ அதை எல்லாத்தையுமே சொல்லிடுறேன், ஆனா ஒன்று, திருப்பியும் என்னை பத்திரமா என் குடும்பத்துக்கு எந்த ஒரு அஃபெக்டும் ஆகாம நீ ஊருக்கே கொண்டு வந்து விட்டுறணும் சார், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் சார், நீங்க என்னை நம்பி வாங்க சார் அப்படின்னு சொன்னதும் வெண்ணிலா மாமா அங்கிருந்து கிளம்பி குமரன் கூடவே கிளம்புறாங்க. குமரன் வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணிட்டு, Kaveri வெண்ணிலா அவங்க மாமாவை நான் என் கூட கூட்டிட்டு தான் வரேன், இப்போ நீ உடனே கிளம்பி போலீஸ் ஸ்டேஷன் வந்துரு, அந்த நிவின்க்கு ஃபோன் பண்ணி நடந்தது எல்லாத்தையுமே சொல்லு அப்படின்னு சொன்னதுனால அந்த டைம்ல நிவின் வந்து கரெக்டா காவேரிக்கு ஃபோன் பண்ணிட்டு, Kaveri ஒரு முக்கியமான விஷயம், அந்த பசுபதி எங்க இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிச்சிட்டேன். எப்படி நிவின் இந்த அளவுக்கு கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொன்னதும், ராகினி வந்து இங்க இருந்து பசுபதி வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு போனாளா, அவளை ஃபாலோ பண்ணிட்டே போனேன், கரெக்டா அங்கதான் இருந்தாரு. சரி நிவின், இப்போ உடனே கிளம்பி நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போலாம், இப்பதான் குமரன் மாமாவும் ஃபோன் பண்ணாங்க, அந்த வெண்ணிலாவோட மாமாவையும் கையோட கூட்டிட்டு வராராமா அப்படின்னு சொன்னதும் நிவினும் காவேரியும் இங்க இருந்து கிளம்பி போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. வெண்ணிலா அவங்க மாமா வந்து காவேரியை பார்த்ததும், ஏமா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, ஏற்கனவே வெண்ணிலாவுக்கு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டா, இப்ப வேற என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொன்னதும் Kaveri இருந்துகிட்டு, நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கோம், உங்களை பத்திரமா கொண்டுட்டு போய் வீட்லயே விட்டுருவோம். போலீஸ் வந்து காவேரியை பார்த்ததும், இங்க வாமா, என்ன விஷயம், எதுக்காக இங்க வந்திருக்க, அந்த விஜயெல்லாம் உன்னால பார்க்கவே முடியாது, வெளியிலயும் கொண்டு வர முடியாது அப்படின்னு சொன்னதும் Kaveri இருந்துகிட்டு, சார் நாங்க அதுக்காக ஒன்றும் வரல, உண்மை என்னங்கிறது சொல்றதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னதும் போலீஸ் இதை கேட்டுட்டு ஒண்ணுமே புரியல, என்னம்மா சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொன்னதும் வெண்ணிலா அவங்க மாமா இருந்துகிட்டு, சார் அந்த வெண்ணிலாவை மொட்டை மாடியில இருந்து கீழே தள்ளி விட்டதே அந்த பசுபதி தான், அந்த Vijay தம்பிய நீங்க தேவையில்லாம ஜெயில போட்டு வச்சிருக்கீங்க, தப்பு பண்ணவரை நீங்க விட்டுட்டீங்க, ஆனா ஒண்ணுமே பண்ணாத தப்புக்கு நீங்க ஜெயில போட்டிருக்கீங்க சார், இதெல்லாம் நியாயமா? போலீஸ் வந்துட்டு, ஆமா உங்களுக்குலாம் எப்படி தெரியும், இது என்ன காவேரியும் நிவின் எல்லாருமே வந்துட்டு மிரட்டி கூட்டிட்டு வந்திருக்காங்களா அப்படின்னு சொன்னதும் வெண்ணிலா அவங்க மாமா இருந்துகிட்டு, சார் அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார், நான் வந்து வெண்ணிலா கூட தான் இருந்தேன். சரி சரி நீங்க ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொன்னதும் Kaveri இருந்துகிட்டு, சார் அதுதான் உண்மை எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்கல்ல, நாங்க ஒரு லெட்டரும் எழுதி கொடுக்குறோம், ஆனா நீங்க உடனடியா ஆக்ஷன் எடுத்தே தான் ஆகணும். ஏமா நீ மாட்டுக்கு சொல்லிட்ட, அந்த பசுபதியை தேடி கண்டுபிடிக்க வேணாமா அப்படின்னு சொன்னதும் நிவின் இருந்துகிட்டு, சார் அந்த பசுபதி எங்க தலைமறைவா இருக்கிறாருங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், நீங்க எங்க கூட வந்தீங்க அப்படின்னா இப்பவே அரெஸ்ட் பண்ணிடலாம். வெண்ணிலா அவங்க மாமாவும் லெட்டர் எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு இங்க இருந்து எல்லாருமே கிளம்பி பசுபதி வீட்டுக்கு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் பசுபதி வந்து கதவை ஓபன் பண்ணி பார்க்கும்போது போலீஸ் நிக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. போலீஸ் போயிட்டு பசுபதி கிட்ட இப்போ உடனே உங்களை நாங்க அரெஸ்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொன்னதும் பசுபதி இருந்துகிட்டு, சார் நான் எந்த தப்பு சார் பண்ணேன், நான் எதுவுமே பண்ணாத போது நீங்க எதுக்காக என்னை வந்து அரெஸ்ட் பண்றீங்க? என்னது நீங்க தப்பே பண்ணலையா? இப்பதான் எனக்கு எல்லாமே வந்து லெட்டர்லாம் எழுதி கொடுத்துட்டு போயிருக்கிறாரு இந்த நம்பிராஜன் சார் அப்படின்னு சொன்னதும் பசுபதி வந்து மனசுக்குள்ளேயே நம்ம இவ்வளோ மிரட்டியும் அவன் வந்து கேட்கல அப்படின்னா அவருக்கு வந்து எவ்வளோ தைரியம், நம்ம வந்து குடும்பத்தையே வந்து அழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியும் நம்பிராஜன் சார் போயிட்டு உண்மையெல்லாம் போலீஸ் கிட்ட சொல்லியிருக்கிறாரா, நம்ம இதுக்கு மேல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து பசுபதி அங்கிருந்து கூட்டிட்டு போறாங்க. நிவின் வந்து Kaveri கிட்ட போயிட்டு, Kaveri இதுக்கு மேல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, வெண்ணிலா மாமாவும் வந்துட்டாங்க, வெண்ணிலாவுக்கும் கியூர் ஆயிடுச்சு, எப்படியாவது வெண்ணிலாவை வெண்ணிலா அவங்க மாமாவோடவே அனுப்பி வச்சிடலாம், போலீஸ் வந்து பசுபதியும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அதனால இதுக்கு மேல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, Vijay உம் ஜெயில இருந்து வெளியில வந்துருவாரு, ஒன்னே ஒண்ணுதான் Kaveri, நீ தான் உங்க அம்மா கிட்ட பேசி எப்படியாவது நான் Vijay யோடவே வீட்டுக்கு போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லணும். இது எல்லாமே கேட்டதும் Kaveri வந்து மனசுக்குள்ள இத்தனை நாளாவது நான் என் அம்மா வீட்லயே இருந்தா கூட Vijay யை பார்க்கறதுக்கும் பேசுறதுக்கும் எனக்கு ஒரு உரிமை இருந்தது, இதுக்கு மேல எனக்கு அந்த உரிமை கூட இல்லை, இப்போ நிவின் கேட்கிற கேள்விக்கெல்லாம் நம்ம என்ன பதில் சொல்ல போறோமே தெரியலையே அப்படின்ற மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. Kaveri, நிவின், குமரன் எல்லாரும் பிளான் போட்ட மாதிரி அந்த பசுபதியை போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்றாங்களா இல்லை என்ன பண்ண போறாங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.